ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்த வீடியோ தான். இந்த தொட்டிக்கால் பற்றி சொல்லுங்கண்ணே. சேவலே வந்து தொட்டிக்கால் கொஞ்சம் ஸ்பெஷல்னு எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்களும் சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த தொட்டிக்காலை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறது அந்த நுணுக்கம்லாம் கொஞ்சம் புரியும். இந்த தொட்டிக்காலில் என்ன ஸ்பெஷலு, இதில் என்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயிலாக புரிய வரும். அதுவும் இல்லாமல் நான் ஒரு சில சேவல் கோழிகளை இந்த வீடியோலேயே அப்பப்போ காமிச்சுவேன் நடுவில். ஸோ அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அது எப்படி நடக்கும், அது எப்படி நிற்கும், நிற்கும்போது கால் என்ன வடிவத்தில் போகுது, நடக்கும்போது எப்படி நடந்து வருது, மற்ற சேவலுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் நடையில். ஸோ இதோட லேண்டிங் எப்படி இருக்கும், பறவை எப்படி இருக்கும், பஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த தொட்டிக்கால் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னோட எல்லா வீடியோலையுமே அண்ணன் லேக் அடிக்கிற வீடியோ போடுங்கண்ணே, லேக் அடிக்கிற வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு நான் ஸ்டாப்பாக கேட்டுட்ருக்கீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த லேக் அடிக்கிறன்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம், அது சாதாரண விஷயம் கிடையாது. எதுக்கு நம்ம இவ்வளோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா என்னோட வீடியோவில் மேக்ஸிமம் நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவும் தேரியாகவும் நிறைய விஷயம் சொல்லுவேன். பட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் என்னால் ஒரு சில விஷயங்களை ப்ராக்டிக்கலாக காட்ட முடியல. ஏன்னா யூடியூப் வந்து ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்கிறாங்க. ஒரு சிலதை காட்டணும், ஒரு சிலதை பேசணும், ஒரு சிலதை அவாய்ட் பண்ணணும், ஒரு சில வார்த்தைகளை விடக்கூடாதுன்றது கொஞ்சம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் காமிச்சிட்டு சொல்லிட்டு போயிடுவேன். எனக்கு இந்த சேனலே போனாலும் எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. பட் என்னென்னா அடுத்த தலைமுறைகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிற விஷயம் அவங்களுக்கு போய் சேராது. அந்த ஒரு விஷயத்தினால தான். ஏன்னா இது என்னுடைய 4வது சேனல், எல்லாருக்குமே தெரியும் ஆல்மோஸ்ட்டு. இது போச்சுன்னா திரும்பவும் நான் ஒன்று கிரியேட் பண்ணி மறுபடியும் எல்லாரையும் அதில் வர வச்சு மறுபடியும் அது மானிட்டேஷன் போயிட்டு ஆப்சன்ஸ் ஓப்பன் ஆகி அது ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும் எனக்கு. ஸோ அதனால் இதோட ஸ்டாப் பண்ணிவிடுவேன். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இதையாவது நம்ம தக்க வைக்கணும், இதுலையாவது நம்ம நிறைய பேருக்கு நிறைய விஷயத்த போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதில் வந்து மேக்சிமம் முக்கியமான விஷயங்களை, காட்டக்கூடாத விஷயங்களை நான் இதில் காட்டாமல் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஓப்பனாக சொன்னால் அடக்கி வாசிச்சுட்டு இருக்கிறேன். மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து நான் தேரியாகவே சொல்கிறது. ஒரு சில விஷயங்களை நான் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், மற்ற சில விஷயங்களை நான் ப்ராக்டிக்கலாக காமிச்சிருவேன். மற்றபடி சேவல் கோழிகளை அந்த அளவுக்கு நம்ம கையில் வச்சு காட்ட முடியல. அதே மாதிரி இந்த லேக் அடிக்கிறதுன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் சேவல் கோழிகளுக்கு வந்து மருத்துவம், அதாவது ஆங்கில மருத்துவம் ஊசி மாத்திரை இல்லாதப்போ பயன்படுத்தின ஒரு விஷயம் இது. அதை விட ரொம்ப முக்கியம், ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயத்தை இதில் போடுவாங்க. அந்த நெடி பட்டாலே நமக்கே வந்து சுவாச பிரச்சனை வரும். அதுவும் இல்லாமல் அதோட காரத்தன்மை நம்ம கையில் போடும்போது ஸ்கின் ப்ராப்ளம் வரும். இப்படியான பொருட்களெல்லாம் நம்ம கலந்து அதில் போடுறதுனால இதை வந்து நான் ப்ராக்டிக்கலாக உக்காஞ்சி சொல்லணும். நான் ஒரு தேரியாக உங்களுக்கு அப்படியே பேசிட்டு போயிட்டேன்னா உங்களுக்கு புரியாது. அப்புறம் நீங்கள் பண்ணி அந்த சேவலை நாசம் பண்ணிடுவீங்க, கொன்னுடுவீங்க. அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஆல்மோஸ்ட் இது ஏன் இதை போட முடியாது, இப்போ போடுறதுக்கான நேரம் எனக்கு கிடைக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா சேவல் வந்து 3 தண்ணி பறந்து கீழ் கையில் போயிட்டு ரொம்ப முடியவே இல்லை அப்படின்னு கீழே விழுந்து அதுவே உக்காஞ்சி விழுந்துடுற கண்டிஷனுக்கு அப்போ அது பாடி பெயின் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு இமேஜின் பண்ண முடியும். அப்படிப்பட்ட வலியை எடுத்து 3 நாளில் பொட்டையை விரட்டி பிடிச்சி மெடிக்கிற அளவுக்கு ஒரு ரீஃப்ரெஷ்ஷை உடம்புக்கு கொடுக்கும். ரத்தக்கட்டு வராமல் பார்த்துக்கும், லட்டி வராமல் பார்த்துக்கும், சோர்வு அடையாமல் பார்த்துக்கும். ஸோ இந்த மாதிரியான மருத்துவத்தை வந்து நம்ம உக்காஞ்சி சும்மா வாயில சொல்லிட்டு போயிட்டோம்னா நீங்கள் அதை ப்ராக்டிக்கலாக செய்யும்போது அதை நிறைய விஷயங்கள் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு அதை ப்ராக்டிக்கலாக போடணும், தேரியாக சொல்ல முடியாதுன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சேவலோட களங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 தண்ணி போகிறது கிடையாது. ஃப்ரெஷ்ஷாகவே போய் ஃப்ரெஷ்ஷாகவே வர்றதுனால ஓரளவுக்கு டல்லாக வர்றதுனால நம்ம டேப்லெட்லேயே சரி பண்ணிடுறோம். ரொம்ப அன்கண்டிஷன் அப்படின்ற கட்டத்தில் தான் நம்ம அந்த இதுவை ஃபாலோ பண்ணுவோம். அதனால் அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்போது கண்டிப்பாக நான் அதை செஞ்சு அந்த பதம் உங்களுக்கு தெரியணும். அதுக்காக தான் நான் அதை போடாமல் வச்சுருக்கேன். அப்படி ஒரு நிலைமை வரும்போது கண்டிப்பாக நானே போடுறேன். ஸோ எல்லா வீடியோலையுமே அதை பற்றின விஷயத்தை கேட்காதீங்க. உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க நம்ம டாபிக் போவோம். இந்த தொட்டிக்காலை பற்றி பார்த்துருவோம். தொட்டிக்கால்ன்றது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வகையான லைனேஜ், ஓகேங்களா. இது ஒரு வழிக்கால். எல்லா ரங்குலையுமே இருக்குது, எல்லா வகையான கொண்டையிலையுமே இருக்குது, எல்லா வகையான வடிவத்துலையுமே இருக்குது. பெரம்பு காலில் இருக்குது, ஈஞ்சங்கால் பட்டியில் இருக்குது, ஓனாம்பட்டின்னு சொல்லுவாங்க, ஓனா மஞ்சா சொல்லுவாங்க, அந்த மாதிரியும் இருக்குது, உருண்டை கால்லையும் இருக்குது, பட்டி கால்லையும் இருக்குது. ஸோ இதுக்குன்னு இந்த தொட்டி காலுக்குன்னு தனியாக ஒரு ரங்கு கிடையாது, தனியாக ஒரு காலோட அமைப்பு கிடையாது, தனியாக ஒரு கொண்டை கிடையாது. ஸோ இதை நீங்கள் கேர்ஃபுல்லாக புரிஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் என்கிட்ட இந்த மாதிரி வருமா அந்த மாதிரி வருமான்னு நீங்கள் கமெண்டில் கேட்கக்கூடாது. ஸோ இந்த தொட்டிக்கால்ன்றது ஒரு வம்சாவளி, இது வந்து எல்லாத்துலேயுமே வரும். இதை வந்து நம்ம எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும். எப்படின்னா தொட்டி கால்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் வந்து நேராக இருக்கும், ஒரு கால் நேராக இருக்கும், இன்னொரு கால் லைட்டாக திரும்பின மாதிரி வச்சுருக்கும். நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸாகவே நடக்கும், நேரடியாக நடந்து வராது, நேராக தெம்பா அப்படி நிற்காது. ஆனால் நிற்கும் போது அந்த உடம்பு அமைப்பெல்லாம் தூக்கி நிற்கும். பட் கால் பார்த்தீங்கன்னா ஒரு கால் சும்மா பெண்டாக திருப்பி வச்சிருக்கும், இல்லைன்னா ஒரு கால் தூக்கி கூட வச்சுக்கும் சம்டைம்ஸ் ஒரு சில சேவலுங்க. இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடது கால் பெண்டாக இருக்கிற சேவலாக பார்த்து எடுங்க. வலது காலில் வந்து கொஞ்சம் பெண்டாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. பட் களம் அப்படின்னு வரும்போது எந்த கால் பெண்டாக இருக்கோ அந்த காலில் விசேஷமாக பண்ணணும். அதாவது முள்ளடிக்கிறதா இருக்கட்டும், கால் அடிக்கிறதா இருக்கட்டும், எந்த கால் தொட்டி காலாக பெண்டாக திரும்பி இருக்கோ அந்த காலில் அடிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் அடித்தா மட்டும் தான் நமக்கு குயிக் ரிசல்ட். அப்படி இல்லை அப்படின்னா, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேவலோட கால் இப்படி இருக்குன்னா முள்ளோட அமைப்பு இப்படி இருக்கும். அந்த முள் கொஞ்சம் இப்படி திரும்பி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா கரெக்டாக அடிக்கும் போதே முள்ளு தான் அடிக்கும், பறக்கும் போதே முள், ஒரே பறையில் பறவைகளுக்கும் ஃபஸ்ட்டு பறவையே முள் அடிக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த தொட்டி காலோட ஒரு விசேஷம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் ஒரு சில சேவல்களுக்கு ரெண்டு காலுமே தொட்டி காலாக வரும். எப்படின்னா ரெண்டு காலுமே கொஞ்சம் அப்படி திரும்பி இருக்கும். அதாவது ஒரு 20 டிகிரின்னு வச்சுக்கோங்களேன், இப்படி இருக்கிற கால் இப்படி இருக்கும். அப்படி இருந்தால் இன்னும் கூடுதல் விசேஷம், ஜாயிண்ட் முள்ளு சூப்பராக அடிக்கும். அதே மாதிரி குறுக்கு கால் நல்லா அடிக்க வாய்ப்பு இருக்குது. நான் கூட என்னுடைய பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து இந்த மாதிரி பேர் வாங்கி கொடுத்த ஒரு சேவல் ஒத்த கண்ணு, ஒரு கண்ணை வச்சுட்டு 7-8 களம் பறந்துச்சின்னு சொல்லியிருந்தேன் பாருங்க. அந்த கால் ரெண்டு காலுமே தொட்டி கால் தான். இந்த கொஞ்சம் அப்படி பெண்டாக அப்படி திரும்பி வரும். அதே மாதிரி இதில் இன்னொரு கேர்ஃபுல்லான விஷயம் நீங்கள் பார்க்கணுன்னா, ரெண்டு காலுமே ரொம்ப திரும்பி இருக்குது, இப்படி நடந்து வருதுன்னா அதை எடுக்கவே கூடாது, அது அன்ஃபிட்டு. பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமாக இருக்கும் சேவல், ரெண்டு காலை இப்படி வச்சு வச்சு ஓடி வரும். இது பார்த்தீங்கன்னா அன்ஃபிட்டு. இதில் வந்து ப்ரீடும் பண்ண முடியாது, களத்துக்கும் பயன்படாது, டோட்டலாக அன்ஃபிட்டு. அப்படி என்கிட்ட இது ஒன்று தான் இருக்குது, ஆனால் ரொம்ப நல்ல லைனேஜ், ரொம்ப விசேஷமான ஒரு பறவையெல்லாம் இருக்குது, தட்டுங்கள் இருக்குது, அடிக்கிற திறன் இருக்குது. ஆனால் இதை வந்து நீங்கள் அன்ஃபிட்டுன்னு சொல்லிட்டீங்க, இதில் தான் நான் எப்படி நார்மலான சேவல் எடுக்கிறதுன்னா, நீங்கள் பொட்டையை மாற்றி ப்ரீட் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சுதந்திரம் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். மேபி அதில் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட் 100% நம்ம சொல்ல முடியாது. ஸோ நல்லா கிளியராக தெரிஞ்சுங்க, தொட்டி கால்ன்றது ஒரு கால் மட்டும் பெண்டாக இருக்கணும். அது இடது காலாக இருந்தால் கூடுதல் விசேஷம், வலது காலாக இருந்தாலும் விசேஷம் தான். பட் அந்த பெண்டாக இருக்கிற காலில் அது செய்யணும், முள்ளாக செய்யணும், இல்லை காலாக செய்யணும். இது முள்ளாக செய்கிற சேவலாக இருந்தது பார்த்தீங்கன்னா டப்புனி பார்த்துக்குன்னு வரும்போதே உங்களுக்கு அப்பப்போ முள் உடையும். <clears throat> ஏன்னா அது அவ்வளோ வேகமாக தூக்கி அடிக்கும் அந்த காலை, ரொம்ப பவர்ஃபுல். நார்மல் சேவல் அடிக்கிறத விட இது ஒரு கால் அடித்தாலும் முடிஞ்சிச்சு காலம். அதாவது எப்படி சொல்லணும்னா, ஒரு நார்மலான நம்ம தீபாவளி சீசனில் கடையில் வாங்குற சர வெடிக்கும் ஒரு நாட்டு வெடிக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
சரவெடி பார்த்தீங்கன்னா பட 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 படன்னு வெடிச்சிட்டு போனால் நம்ம நின்று கூட பார்க்கலாம். நம்ம காதுக்கும் மண்டைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, எந்த ஒரு அதிர்வும் இருக்காது. நம்ம நார்மலாக பார்த்துட்டு இருக்கலாம். சண்டை சவுண்டு மட்டும் நமக்கு தெரியும். இதே ஒரு நாட்டு வெடி வெடிச்சது வச்சிங்களேன், கொஞ்ச நேரம் அப்படியே போயிட்டு டமால்னு வெடிக்கும். வெடிக்கும் போது நமக்கு மண்டைக்குள்ள ஒரு அதிர்வு வரும், காது கொய்யன்னு பாருங்க. அந்த ஒரு நம்மளை அறியாமல் நம்ம காதை மூடிப்போம். அப்படி ஒரு அதிர்வலையை கொண்டு வர <clears throat> நாட்டு வெடியோட அதிர்வு தான் இந்த தொட்டிக்காலோடைய அடி. அந்த பெண்டாக இருக்கிற காலை ஓங்கி அடிச்சது வச்சுக்கோங்களேன், ஆப்போசிட் சைடில் அப்படியே முறுக்கிக்கிட்டு கீழே விழுந்துரும், கழுத்தெல்லாம் உடச்சி போட்டுரும். அது ரொம்ப விசேஷமான கால் அம்சம் இந்த தொட்டி கால். அதே மாதிரி வலது காலில் பெண்டாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இடது கால் நேராக இருக்குது, வலது கால் கொஞ்சம் திரும்பி இருக்குது. ஸோ இது வந்து தொட்டி காலான்னா அதுவும் தொட்டி கால் தான். பட் மேக்சிமம் சேவல் 98% கூட சொல்லலாம். 98% சேவல் பார்த்தீங்கன்னா முள் ஓட்டுறதா இருக்கட்டும், அடிக்கிறதா இருக்கட்டும், இடது காலை தான் பயன்படுத்தும். ஒரு சில சேவல்கள் பார்த்தீங்கன்னா <clears throat> வலது காலை பயன்படுத்தும், ஒரு சிலது ரெண்டுத்தையுமே பயன்படுத்தும். இது வந்து கொஞ்சம் அரிய வகை. ஸோ இந்த தொட்டி கால் பார்த்தீங்கன்னா வலது காலில் பெண்டாக இருக்குது, <clears throat> அந்த காலில் அடிக்குது அப்படின்னும் போது விசேஷம். பட் தொட்டி கால் வந்து ரைட்டு காலில் தொட்டி காலாக இருக்குது, இடது காலில் தான் அது ஓட்டுது அப்படின்னும் போது கொஞ்சம் லேண்டிங் ப்ராப்ளம் அதிகமாக வரும். <clears throat> இதனாலேயே அந்த சேவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் <clears throat> அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த களம் பறக்கிறது. ஸோ நம்ம வந்து களம்னு வரும்போது சேவலுக்கும் தோதா வரணும், நமக்கும் தோதா இருக்கணும், நம்ம துடைப்புக்கும் தோதா இருக்கணும், பறவைக்கும் தோதா இருக்கணுன்ற மாதிரி தான் நம்ம சேவல்களை செலக்ட் பண்ணணும். அதில் இந்த தொட்டி காலை இந்த மாதிரி பார்த்து எடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு கால் தொட்டி காலாக இருக்கணும், லைட்டாக பெண்டாக இருக்கணும். அது இடது காலாக இருந்தால் விசேஷம், வலது காலாக இருந்தாலும் விசேஷம். பட் அந்த பெண்டாக இருக்கிற காலில் அது விசேஷம் பண்ணணும், அப்போ தான் அது கூடுதல் விசேஷம். அதே மாதிரி ரெண்டு காலுமே தொட்டி காலாக இருக்கலாம், லைட்டாக தான் இப்படி திரும்பி இருக்கணும். ரொம்ப இப்படி திரும்பி இருந்துச்சுன்னா, நடக்கும்போது இப்படி வந்துருச்சுன்னா அந்த கால் வந்து செட் ஆகாது, அது எல்லாமே டோட்டலாக அன்ஃபிட்டு. இதில் லேண்டிங் பிரச்சனை வரும், பறந்து பறந்து பொத்து பொத்துன்னு விழுந்துடும். அதனால் இதை வந்து நீங்கள் கிளியராக தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரியான சேவலாக எடுக்கணும். அதே மாதிரி இது இன்னொரு விசேஷம் சொல்கிறேன் பாருங்கள். சேவலை நீங்கள் நிற்க வச்சுட்டு, அதாவது ரெண்டு காலும் தொட்டி காலாக இருக்கிற சேவல், ரெண்டு காலுமே கொஞ்சம் அப்படி திரும்பி இருக்குது, ரொம்ப இப்படிலாம் நடக்கலை, நார்மலாகவே நடக்குதுன்னா அது பயங்கரமான விசேஷமான சேவல். ரெண்டு காலையுமே தூக்கி அடிக்கும் முள்ள, கரெக்டாக இந்த குறுக்கில் அடிச்சிடும். அதே மாதிரி ஜாயிண்ட்டு கால் நல்லா வைக்கும், முள்ளாக இருக்கட்டும் காலாக இருக்கட்டும் ஜாயிண்ட்டு கால் வைக்கும். அந்த மாதிரி லைட்டாக பெண்டாக இருக்கிற கால் சேவல்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி நிற்க வச்சுட்டு மேலே இருந்து பின்பக்கமாக பார்த்தீங்கன்னா பாடி ஆர்டின் ஷேப்பில் இருக்கணும். இந்த ரெக்க பூட்டில் இருந்து பின்னாடி கட்டா வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி ஆர்டின் ஷேப்பில் வரணும் சேவல். அப்படி வந்துச்சுன்னா, அதாவது சும்மா இப்படி இலை மாதிரிலாம் வரக்கூடாது, நல்லா அப்படி பெண்டாக நம்ம அரச மரம் இலை பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி இப்படி ஒரு ஷேப்பில் வந்துச்சுனாலே சேவல் ரொம்ப விசேஷம். இந்த நுணுக்கம்லாம் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க.
புரிஞ்சுக்கங்க. ரொம்ப கூடுதலான விசேஷம். அடித்து துவம்சம் பண்ணிட்டு போயிடும். அப்படியே குறுக்கு காலாக அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆப்போசிட் சேவல் என்ன முள் அடிக்கிட்டோம், என்ன கால் அடிக்கிட்டோம், என்ன வேணாலும் விசேஷம் பண்ணட்டும், ரெண்டே கால் அடிச்சு தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கும். அப்படி குறுக்கு கால் பயங்கரமாக அடிக்கும், கழுத்தெல்லாம் உடச்சி போட்டுரும். அதே மாதிரி நின்று அடிக்கிற ஒவ்வொரு காலுக்கும் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பின்னாடி போய் மூச்சு அப்படியே எச்சம் முழுங்கும். சேவல்காரன் பின்னாடி இருந்தானா அவனும் எச்சம் முழுங்குவான். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் ஷாட்டை கொடுக்கறது இந்த தொட்டிக்கால். ஸோ இந்த மாதிரி தொட்டிக்கால் லைனை பார்த்து எடுங்க, புரிஞ்சு எடுங்க. அதே மாதிரி தொட்டிக்கால் பார்த்தீங்கன்னா இந்த நீட்டு வாட்டம் முன்னெடுப்பு சேவல் எடுக்காதீங்க. முன்ன சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி நிற்கும். இந்த ஷாமோ பிரீடு பார்த்துருப்பீங்க, இப்படி நிற்கும் நேராக. தொடைப்பில் இருந்தாலும் தொடைப்பில் இல்லைனாலும் நார்மலாகவே இப்படி நிற்கும். இந்த மாதிரி நிற்கிற சேவல்கள் தொட்டிக்காலாக இருந்ததுன்னா அது பறவைக்கு அந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காதுன்னு தான் சொல்லணும். நீட்டு வாட்டத்தில் எடுக்கணும் சேவல் எப்பவுமே. இப்படி எடுக்கிற சேவலை விட இப்படி நீட்டு வாக்கம், நம்ம சைக்கோ கூட நான் காட்டுறேன் பாருங்க, இப்படி நீட்டு வாக்கில் இருக்கணும், அதோட நடைகள்லாம் அப்படி இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் சேவல்கள் வந்து ரொம்ப அம்சமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு டெமோவாக சேவலையே காட்டுறேன் பாருங்க. இந்த வெடை ஒன்று நடந்து வரும். இந்த வெடை நடக்கிறத பாருங்க. கரெக்டாக அது நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா ரெண்டு காலமே சமமாக வச்சு நிறைய வெடை நடக்கிறத பார்த்துருப்பீங்க. இதோட நடை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதுக்கு வந்து இடது கால் தொட்டி கால், வலது கால் நேராக இருக்கும். இது நம்ம சைக்கோட புள்ள தான். எனக்கு இந்த ரொம்ப இந்த எனக்கு யாக்கூத்துனா பைத்தியம் நான். அதனால இந்த தும்மர்லேருந்து உடச்சி யாக்கூத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப மாற்றி போட்டு எப்படி எப்படியோ பண்ணி எடுத்த யாக்கூத்து வெடை தான் இது. சைக்கோவோட புள்ள. அதோட நடையை பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு வகையான தொட்டிக்கால். ரெண்டாவது சைக்கோவோட ஜோடால் பொட்டை ஒன்று காட்டுறேன் பாருங்க, வால் தும்மர். இதுவும் பார்த்தீங்கன்னா தொட்டிக்கால் தான். ஆனால் இது வலது கால் தொட்டிக்கால், இடது கால் நார்மலாக இருக்கும். இது வந்து அதே மாதிரி இதோட பறவை பார்த்தீங்கன்னா வலது காலில் தான் அடிக்கும். அதுதான் இதோட விசேஷம். ஸோ அதனால் இதையும் நம்ம பிரீடுக்கு தான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். மூணாவதாக ஒரு பொட்டை காட்டுற பாருங்க. இது இப்போ அடையில இருக்குது. ஸோ அதனால் அவ்வளோவா நடக்காது. நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மாதிரி குதிச்சு குதிச்சு ஓடும் இந்த பொட்டை. ஏன்னா இதுக்கு இடது கால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெண்டாக இருக்கும். ரொம்பனா ரொம்ப ஒரு 50%லாம் இருக்காது, ஒரு 40% பெண்டாக இருக்கும். அடி பவர்ஃபுல்லாக இருக்கும். இதோட இது மூணாவது பொட்டை. இது பார்த்தீங்கன்னா சைக்கோவோட தங்கச்சி. இது இந்த பொட்டை வந்து அடையில இருக்கிறனால சரியாக உங்களுக்கு நட தெரியாது. பட் நிற்கிறப்போ அதோட தோரணை தெரிஞ்சிடும். நார்மலான பொட்டை மாதிரி நிற்காது, காலை கொஞ்சம் இப்படி வச்சுட்டு தான் நிற்கும். இந்த பெட்டை பார்த்தீங்கன்னா இதோட டப்னி வீடியோ கூட நான் என்னோட இன்ஸ்டால போட்டிருப்பேன். ஒரு மாதிரி தட்டி தட்டி விட ஒரு நாட்டுறங்க பொட்டையை அடித்து உட்கார வச்சிரும். இந்த மாதிரி உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மூணுமே இருக்குது. அப்புறம் சைக்கோவையும் பாருங்கள். அதோட நடையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சைடாகவே தான் நடக்கும். நிற்கும் போதும் பார்த்தீங்கன்னா ஒரு காலை திருப்பி வச்சு தான் நிற்கும். உங்களுக்கு டெமோவாகவே நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அப்படி என்ன ஒரு விசேஷம் இந்த தொட்டிக்காலில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா சேவலுமே அது ஒரு அந்த ஃபீலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லா சேவலுமே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டை ஒன்று அடித்து ஓட விடும், இல்லைன்னா ஏதோ ஒன்று கொன்னுடும், ஏதோ ஒன்று பண்ணும். பட் இந்த துட்டிக்கால் மட்டும் பார்த்தீங்கன்னா அடித்து தன்னோட காலுக்கு கீழே உட்கார வைக்கும். உட்கார்றா கீழே அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா ரொம்ப சொல்கிற, உட்கார்றா கீழே அப்படின்னு சொல்லிட்டு அடித்து உட்கார வைக்கும். எப்பேற்பட்ட சேவலாக இருந்தாலும் சரி, என்ன பறவை பறந்தாலும் சரி, என் லைனேஜ் டாப்பு அப்படி இப்படின்னு சொல்கிற எப்பேற்பட்ட ஆளோட சேவலாக இருந்தாலும் சரி, அடித்து தன்னோட காலு கீழே உட்கார வைக்கும். கீழே உட்கார்றா ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு. அந்த மாதிரியான ஒரு குணாதிசயம், ஒரு தன்மை, ஒரு அடியோட பவர் வச்சிருக்கிற ஒரே கால் பார்த்தீங்கன்னா இந்த தொட்டிக்கால். இந்த தொட்டிக்காலில் என்ன வகையான பட்டியும் வரலாம், உருண்டை கால் பட்டி வரலாம், பட்டி கால் பட்டி வரலாம், சொறிக்கால் பட்டி வரலாம், பெரம்பு கால் பட்டி வரலாம், எது வந்தாலும் சரி, ஈஞ்சங்கால் பட்டி கூட வரட்டும். தொட்டிக்கால்னு இருந்துட்டாலே கூடுதலான விசேஷம். அது அந்த தொட்டிக்காலில் தான் அடிக்கவே ஆரம்பிக்கணும். அப்போ தான் இன்னும் அதிகமான விசேஷம். ஸோ இந்த மாதிரி சேவலை பார்த்து எடுங்க. அதிகமாக இந்த மாதிரியான சேவல்களை மெத்துக்கொண்டை இல்லை கிளிக்கொண்டையில் எடுங்க. கிளிக்கொண்டை வந்து ரொம்ப உயரமாக இல்லாமல், தொங்குற மாதிரி இல்லாமல், கண்ணை மறைக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு இன்ச்சுக்கு அப்படி தூக்கி இருந்தாலே போதும். நல்லா தடிமனாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரியான சேவல்களை வந்து நல்லா இறுக்கமான உடம்பு வடிவத்தில் இருந்தால் எடுங்க. புசு புசு புசுன்னு இந்த நாட்டுக்கோழி மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த <clears throat> தொட்டிக்கால் பட்டிடால இருந்தால் எடுக்காதீங்க. பட்டிடாவோட மண்டையோட அந்த மண்டையோட அந்த ஸ்கல் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கும். அதனால தான் நான் உங்களை வந்து <clears throat> மெத்து கொண்டையில் இல்லை தடிமனான கிளி கொண்டையில் எடுக்க சொல்கிறேன். <clears throat> இந்த மாதிரி கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா <clears throat> நம்மளை மிஞ்ச முடியாது. நம்மளை எப்படி சொல்கிறது, மிஞ்ச முடியாதுன்னு சொல்கிறத விட நம்ம கிட்ட யோசிக்கணும் போடுறதுக்கு. ஐயோ இவன் எதை போட்டாலுமே டஃப்பு கொடுப்பானே அப்படின்ற ஒரு கண்டிஷனில் இருக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் சோக்குக்குள்ளே வரீங்க, ஒரு லைனேஜ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரே லைனேஜை மட்டும் வச்சு சோக்கு பண்ணாதீங்க. இது என்னோட பர்சனல் அட்வைஸ் அடுத்து வர தலைமுறை தம்பிங்களுக்கு. ஏன்னா உங்களை ஈஸியாக கணிச்சிருவாங்க. இப்போ இவர்கிட்ட போனால், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்னோட பேரே சொல்கிறேனே, இப்போ ஸ்பாட்டன் ஒரு சேவல் ஜதையாகுது அப்படின்னா இவரது வெறும் கால் மட்டும்தான் அடிக்கும், அதனால் நல்லா நம்ம ஒரு நரம்பு கால் அடிக்கிற சேவலாக போட்டு முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஐயோ இவன் என்னென்னவோ வச்சிருப்பானே, இது எந்த மாதிரி சண்டைன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு ஆப்போசிட் கொடுக்கும். பார்வையிலே பயத்தை காட்டணும். நம்ம வந்து இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பேச்சில் காட்டக்கூடாது, செயலில் காட்டிடணும் எந்த விஷயமா இருந்தாலும். இது எந்த லைனேஜ் போடுறானே நமக்கு தெரியலையே. ஏன்னா இவன் முள்ளடிக்கிறதும் வச்சிருக்கிறான், கால் அடிக்கிறதும் வச்சிருக்கிறான், நரம்பு அடிக்கிறதும் வச்சிருக்கிறான், தட்டி விடுறதும் வச்சிருக்கிறான். ஸோ அப்படின்னும் போது எதை போட்டிருக்கிறான்னு நமக்கு தெரியலையே அப்படின்றத எந்த பொருளை வச்சிருந்தாலும் சீக்கிரட்டாக வச்சிருங்க.
ரொம்ப விசிபிலிட்டியாக வச்சுக்காதீங்க எல்லா விஷயத்தையுமே. அதே மாதிரி ஒரே லைனேஜை ஃபாலோ பண்ணாதீங்க, எல்லாமே கலந்து வைங்க. எது எந்த நேரத்தில் எது பண்ணணும்னு யாருக்குமே தெரியக்கூடாது. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். ப்ரீட் பண்ண கற்றுக்குங்க. ப்ரீடை வந்து எப்படி உடைக்கணுன்றதையும் கற்றுக்குங்க. அது நான் உங்களுக்கு போக போக ஒரு ஒரு விஷயமா சொல்லித்தரேன். ஸோ தொட்டிக்காலுடைய ஸ்பெஷல் இதுதான். இந்த தொட்டிக்காலை வச்சு நீங்கள் களம் பாருங்கள். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தொட்டிக்காலோட ஃபினிஷிங் ஆப்போசிட் மொதல் தண்ணிக்கு போய் ரிட்டர்ன் வராது. ரெண்டாவது தண்ணி நின்றுச்சுன்னா உயிரோட கூடைக்கு போகாது. இந்த மாதிரி தான் நடந்திருக்கு, நடக்கும். ஸோ அந்த மாதிரி தொட்டிக்கால் எடுக்கும்போது பார்த்து இந்த அம்சம் வழியெல்லாம் கரெக்டாக <clears throat> அம்சத்தெல்லாம் பார்த்து எடுங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், தொட்டிக்கால் எடுக்கும்போது நல்லா விரிஞ்ச பஞ்சாவாக எடுக்கணும். எப்படி சொல்கிறேன்னா, ஒரு காலுக்கும் இன்னொரு விரலுக்கும் இன்னொரு விரலுக்கும் நல்லா இவ்வளோ கேப் இருக்கணும். அப்படி அப்போ தான் இப்படி நிற்கும் சேவல். அப்போ தான் லேண்டிங் ஓரளவுக்கு பேலன்ஸ்டாக இருக்கும். சும்மா ஒட்டு விரல், அப்புறம் குட்டை விரல் இதெல்லாம் எடுக்காதீங்க. நல்லா விரல் பஞ்சா நீள நீளமாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஒரு டாபிக். ஸோ நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். பாய்.